வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு weight gaining baby food recipe. குழந்தைங்களுக்கு நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா வந்து வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எந்த டைமில் வேணாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ரொம்பவே ஹெல்த்தியான பேபி ஃபுட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மாமிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியான weight gaining baby food recipe செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே இதில் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அரிசி மாவு. அதை வந்து இதில் சேர்த்துட்டு நெய் கூடவே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து ரைஸ் ஆப்பிள் கீர். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், நல்லா வெயிட் போடக்கூடியது. இப்போ நெய்யில் வந்து இந்த அரிசி மாவு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசி மாவு வந்து வேகிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் மறுபடியும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிறேன். இப்போது இது வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்த உடனே இது கூட நம்ம கொஞ்சம் பாலும் சேர்த்துக்கலாம். பசும்பால் கொடுத்து பழக்கின குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் வந்து பசும்பால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஃபைனலாக வந்து ஃபார்முலா மில்கோ இல்லை பிரெஸ்ட் மில்கோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பசும்பால் சேர்த்துட்டு இதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா வெந்து வரட்டும். அது கூடவே கொஞ்சம் நட்ஸ் பவுடரும் சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுடர், ஏலக்காய் தூள் ரெண்டுமே வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரட்டும். குழந்தைங்களுக்கு எடுத்து ஊட்டுற அந்த செரலக் கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி வந்த உடனே நான் ஆப்பிள் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஆப்பிள் வந்து அந்த அரிசி கஞ்சியோட அந்த சூட்டில் இருந்தாலே போதும். அதை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் பனானா கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் ஆப்பிள் கீர் அப்படின்னா நீங்கள் ஆப்பிள் சேர்த்து செஞ்சால் தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை டேஸ்ட்டுக்காக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லன்ச் டைம்லேயோ இல்லை ஸ்நாக்ஸ் டைம்லேயோ நைட் டின்னராகவோ தாராளமாக ஊட்டி விடலாம். குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க, அதே மாதிரி நல்லா வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.